ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மைதா மாவு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் வரைக்குமே வந்து இது கெடாமல் இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்வீட்டு இது. எங்கள் வீட்டிலலாம் அடிக்கடி செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நம்ம இதை எப்படி செய்ய போகிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து அரை கிலோ மைதா, அதுக்கு அரை கிலோ சர்க்கரை, கால் கிலோ ரவை, ஒரு ஒரு கால் டீஸ்பூன் ஒரு அரை டீஸ்பூனுக்குள்ளே சோடாப்பு, ஒரு அஞ்சாறு ஏலக்காய், ஒரு மூடி தேங்காய், ரெண்டு வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து இந்த மாதிரி நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா போட்டு கையில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கால் கிலோ ரவையை வந்து அது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுங்க. நல்லா பிசைஞ்சு விட்டு ஊறணுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா ஊறணும். ஊறி நல்லா பெருசாக வந்துருங்க. இப்போ ஒரு கால் கிலோ வந்து ஊற வைக்கிறோன்னா அப்படியே நல்லா ஊறி ஒரு அரை கிலோ இருக்கிற மாதிரி நல்லா பெருசாக அரிசி ஊறுற மாதிரி ஊறிடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி ரக ரவை வந்து முழுகிறாப்புல தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுக்கணும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகட்டும். அடுத்தது அந்த ஒரு மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுக்கிறோம். அது மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேங்க. இது வந்து அந்த ஏலக்காய் இருக்கு இல்லையா, ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டு லைட்டாக சர்க்கரை போட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிட்டேங்க. இப்போ வந்து மிக்சிங் வந்து ஆரம்பிக்கலாம். பாருங்கள், ரவை வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஊறிடுச்சு. அது வந்து நல்லா நிறைய இருக்குங்க. அதில் வந்து அரை கிலோ மைதா வந்து கொட்டிக்கிறோம். ரவையில் வந்து ஃபஸ்ட்டு கால் கிலோ சர்க்கரை வந்து கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு அந்த சர்க்கரை நல்லா ரவையோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலக்கணும். பாருங்க, நல்லா தண்ணி பதத்தில் இருக்குது. ஏன்னா சர்க்கரையும் வந்து கரைஞ்சா நல்லா தண்ணி வருங்க. அடுத்தது அந்த ஏலக்காய் பொடியும் வந்து கொட்டி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடுத்தது தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் வந்து நல்லா திருவியும் போடலாங்க. நான் வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டேன். நல்லா ஒரு தண்ணி பதத்தில் இருக்குங்க. ஏன்னா சர்க்கரைலாம் கரைஞ்சி நல்லா மெல்ட் ஆயிரும். அடுத்தது வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ மைதா வந்து வச்சுருக்கோன்னா ஒரு நூறு கிராம் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி வந்து கொட்டலாங்க. ஏன்னா கடைசியாக வந்து தேவைப்படும். கொட்டி நல்லா பிசைஞ்சு விடணுங்க. பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து மாவே வந்து குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. பச்சை மாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, எடுத்து காமிக்கிறேன். பாருங்க, அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. கையில் ஒட்டுங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம எண்ணெய் எதுவும் வந்து சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் மைதா மாவு தானே நல்லா கையில் ஒட்டியிருக்கோம். அடுத்தது ரெண்டு வாழைப்பழம். நம்ம மூணு வாழைப்பழம்னாலும் போட்டு பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா வாழைப்பழம் போட போட நல்லா வந்து அந்த பணியாரம் வந்து நல்லா சாஃப்ட் ஆகும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து அந்த கேக்கெல்லாம் செய்யறதுக்கு வாழைப்பழம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கான ஒரு பொருள் தான். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. ஏன்னா இது வந்து கை வைக்காம வந்து பிசைய முடியாது, கையில தான் பிசைஞ்சாகணும். அதனால நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கு இதுக்கு மேல தண்ணி விட வேண்டாங்க. தண்ணி விட்டா நிறைய எண்ணெய் இழுக்கும். மாவு வந்து கெட்டியா இருக்கிற மாதிரியே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்க, இந்த பதத்துல வந்து இருக்கணும். நம்ம போண்டாலாம் போடுவோம் இல்லையா, அந்த பதத்துல வந்து இந்த மாவு இருந்தா ஓகே. அடுத்தது எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் விட்டு காஞ்சிருச்சு. இங்க பாருங்க, போட்டு நல்லா வந்து எண்ணெய் நல்லா மேலே பொரிஞ்சு வருங்க. நான் வந்து ஒவ்வொரு டைம் போடுறப்பையும் நான் காமிக்கிறேன், நீங்கள் நல்லா பார்த்து கவனிச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் இந்த பணியாரம் வந்து கெடாமல் நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு எப்பவுமே ரொம்ப பிடிச்சமான ஒரு டிஷ் வந்து இந்த பணியாரமாக தான் இருக்கும். இது வந்து நம்ம வாழைப்பழத்துல பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நல்லா பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும், சாப்பிட்டுக்கலாம். இல்லை வாழைப்பழம் ஒரு கடி, பணியாரம் ஒரு கடி கிடச்சிட்டு கூட அந்த காம்பினேஷன்ல நல்லா சாப்பிட்டுக்கலாங்க. இது வந்து இந்த ஸ்வீட் சாப்பிட்டா சளி பிடிக்கும் அப்படின்னுலாம் கிடையாது. பாருங்க, குட்டி குட்டியாக தான் போடுறாங்க. ஏன்னா பெருசா வந்து போட்டா மேலே வந்து கருகிரும், உள்ள வந்து மாவு அப்படியே இருக்கும். அதனால சின்ன சின்னதாகவே போட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா உப்பி வந்துருச்சு. அந்த சோடா வந்து போடுறதுனால நல்லா வந்து உப்பி வந்துடும். ஏன்னா வாழைப்பழமும் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா சாஃப்டாக வருங்க பணியாரம். பாருங்க, எடுத்து வைக்கிறோம். பணியாரம் வந்து சின்ன சின்னதாக தான் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த உப்பி வர்றப்ப நல்லா பெருசாக வந்துருங்க. அடுத்தது இன்னொரு இடத்துல வந்து ஊத்துற நான் போடுறப்ப காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி போடுறப்ப சிம்மில் வச்சுட்டு போடுங்க. ஏன்னா எண்ணெய் தெரிச்சு கையில் விழுந்தாலும் விழுகும்.
பாருங்க, போட்டாச்சு. நல்லா சட்டி நிறைய பணியாரம் வேகுதுங்க. ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. எப்போவுமே வந்து ஒரு நாலஞ்சு நாள் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னோட ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you so much friends.